ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான கேழ்வரகு சிம்லி உருண்டை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதில் வந்து கால்சியம், அயன் சத்துலாம் அதிகமாக இருக்குது. நம்ம இதில் சேர்க்குறது எல்லாமே வந்து ரொம்ப சத்து உள்ளது தான். பாருங்கள், கேழ்வரகு மாவு இதில் நிறையா கால்சியம் சத்து இருக்குது, அயன் சத்து கூட இருக்குது. இப்போ நம்ம கேழ்வரகு மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சுக்கிட்டு ஒரு 15 to 20 minutes wait பண்ணுங்கள். அது அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் திரும்ப எடுத்து ஹார்டாக இருக்கும், திரும்ப கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் பிசைஞ்சு இது மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுக்கணும். இதை வச்சு நம்ம ஒரு திரும்ப வந்துட்டு ஒரு மேலே ஒரு அந்த நீராவி வேர்வை தண்ணி படாததுக்காக மேலே ஒரு துணியை போட்டு இட்லி பானையை நல்லா மூடி வச்சிடறோம். அதுக்கு அது வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளே நமக்கு தேவையான எள் வறுத்து எடுத்துக்கலாம். எள் போட்டால் தான் நம்ம டேஸ்ட்டாகவும் ரொம்ப வாசமாகவும் இருக்கும். அதுக்காக தான் எள் சேர்க்குறோம். இதுலேயும் நிறைய கால்சியம் சத்து இருக்குது, நிறையா அயன் சத்து இருக்குது. எள்ளுலாம் நிறையா எடுத்துக்கலாம் உடம்புக்கு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுக்கணும். பார்த்து பொறுமையாக லோ ஃப்ளேமில் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வறுத்தோன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம லோ ஃப்ளேமில் ரொம்ப பொறுமையாக அதை ஃப்ரை பண்ணணும். நல்லா பொறுமையாக நிதானமாக செய்யணும். அடுத்தது கடலை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் எல்லாமே அளவு சொல்கிறேன். நான் வந்து இப்போ 3/4 கிலோ அளவுக்கு கேழ்வரகு மாவும் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு அரை கிலோவுக்கு மேலே நிலக்கடலை எடுத்திருக்கேன், 3/4 கிலோவுக்கு கம்மியாக. அது மாதிரியே எள் வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நான் இப்போ நிலக்கடலையும் எள்ளையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு கடலையை தனியாக வச்சு அது தோல் நீக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல் நீக்கி வச்சுருக்கேன். கடலை எள்ளுலாம் வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, இது மாதிரி நர நரன்னு இருக்கணும். ரொம்ப வழவழன்னு இருந்தால் டேஸ்ட் இருக்காது. ரொம்ப பவுட்ராக்கிட்டால் வெல்லத்தையும் பீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ எப்படி இட்லி மாதிரி வெந்து அப்படியே மேலே அந்த இதெல்லாம் தெரியுது பாருங்கள், பல பலன்னு. அதெல்லாம் தொட்டால் கையில் ஒட்டாமல் இருக்கும் அந்த கேழ்வரகு மாவு. இப்போ அதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அந்த கேழ்வரகு மாவை மட்டும் தனியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இதை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்ததில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த எள் பவுட்ரு, அடுத்தது வந்து இந்த நிலக்கடலை பவுட்ரு, இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். அது கூடயே வெல்லத்தையும் சேர்த்துக்கணும். இது மூணையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் எல்லா இடத்துலும் போய் மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். சரியாக பிசையாமல் விட்டுட்டோம்னா அங்கங்கே இல்லாமல் இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம இது வந்து பெரிய உருண்டையாக வேணால் பிடிச்சிக்கலாம், சின்னதாக வேணால் செஞ்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியான ஸ்நாக்ஸு. இதெல்லாம் நம்மளோட பாரம்பரியமாக இந்த ஸ்நாக்ஸ் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போலாம் இது கடையில் காசு கொடுத்தா கூட கிடைக்காது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடையில் இப்போ இருக்கிற ஸ்வீட்ஸ்க்கெலாம் பக்கத்தில் இதை வச்சோம்னா இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த ஸ்நாக்ஸ்லாம் ஹெல்த்தியானது கூட. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு ஒரு 5 to 10 டேஸ்க்கு சாப்பிட்லாம். வெளியெல்லாம் வச்சுருந்தோன்னா 2 டேஸ் 3 டேஸ் தான், அதுக்குள்ளே வீணாக போயிடும். ஃப்ரிட்ஜில் வேணால் நம்ம வச்சுட்டு சாப்பிட்லாம். நம்ம ஏன்னா வெல்லத்தெல்லாம் வந்து அப்படியே சேர்த்துருக்கோம், அதனால் வந்து அது ரொம்ப நாள் இருக்காது. போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.